டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய கடைசி பையன் பேரன் ட்ரம்ப். அவர் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. உயரமாக ஒரு பையன் டொனால்ட் ட்ரம்ப் பக்கமும் அவங்க அம்மா மெலானியா ட்ரம்ப் பக்கம் நின்றுட்டு இருந்தார் இல்லையா, ரெட் டையோட. அவர் தான் பேரன் ட்ரம்ப். இந்த பேரன் ட்ரம்ப் 2006 ஜூன் மாதம் பிறந்தார். பேரன் ட்ரம்ப் வந்து எப்படி வளர்ந்தார்? ஆடம்பரமாக வளர்க்கப்பட்டாரா? எந்த மாதிரி வீட்டில் இருந்தார்? என்னென்ன வசதிகள்லாம் செய்து கொடுக்கப்பட்டது? அவங்க அம்மா எப்படி கவனிச்சிட்டாங்க? இதை பற்றியெல்லாம் நம்ம பார்ப்போம். பேரன் ட்ரம்ப்போட அம்மா வந்து மெலானியா ட்ரம்ப், டொனால்ட் ட்ரம்ப்புக்கு மூன்றாவது ஒய்ஃப். இவங்களுக்கு வயசு எவ்வளோ தெரியுமா? 54. டொனால்ட் ட்ரம்ப்போட வயசு வந்து 78. இவங்க வந்து ஸ்லோவேனியா அப்படிங்கிற நாட்டை சேர்ந்தவர்கள். அந்த யுகோஸ்லேவியாவில் வந்து இருந்த ஒரு பகுதி தான் இது. மெலானியா ட்ரம்ப் மாடலாக இருந்தப்போ டொனால்ட் ட்ரம்ப் திருமணம் செய்து கொள்கிறார். அவர்களுக்கு பிறந்த ஒரே குழந்தை இந்த பேரன் ட்ரம்ப். திருமணமான முதல் வருடத்திலேயே இந்த பேரன் ட்ரம்ப் பிறந்துட்டாங்க. இந்த பேரன் ட்ரம்ப் வந்து நியூயார்க்கில் தான் வளர்க்கப்பட்டார். அவர் பிறந்த உடனே அவருக்கு பரிசாக கோல்டன் ஸ்ட்ரோலர், இந்த குழந்தைகள்லாம் வச்சு தள்ளிட்டு போவோம் இல்லையா, அது வந்து தங்கத்தால் ஆனது தான் அந்த ஸ்ட்ரோலர். அதை வந்து பரிசாக கொடுத்தாங்க. கொடுத்தது யாருன்னா டொனால்ட் ட்ரம்ப்போட நண்பர் ஒரு நடிகை கொடுத்தாங்க. இப்படி பிறந்தப்பவே தங்க பேழையோடு பிறந்தவர் தான் இந்த பேரன் ட்ரம்ப். பேரன் ட்ரம்ப் வந்து அவங்க அம்மாவனுடைய கவனிப்பில் தான் வளர்ந்தாங்க. ட்ரம்ப் டவர்னு சொல்லுவோம், நியூயார்க்கில் இருக்குது. அதில் இருக்கிற ஒரு ஃப்ளாட்டில் பேரன் ட்ரம்ப் வளர்க்கப்பட்டார். ஒரு குழந்தைக்கு என்னென்ன வசதிகள் இருக்கோ அது எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. அதே சமயத்தில் இந்த மீடியா அட்டென்ஷன் இந்த குழந்தைக்கு கிடைச்சிது. எப்போனா பிறந்த உடனே எங்களுக்கு பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப்பும் மெலானியா ட்ரம்ப்பும் பேட்டியை கொடுக்குறாங்க. இப்படி படிப்படியாக மீடியா எக்ஸ்போஷருடன் வளர்ந்து வந்தவர் தான் இந்த பேரன் ட்ரம்ப். 2017 டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய 45வது பிரசிடெண்ட்டாக பதவியேற்ற பொழுது அந்த பதவியேற்பு விழாலையும் கலந்துக்கிறாங்க. ஆனால் அந்த ஒயிட் ஹவுஸில் 6 மாதத்துக்கு பின்னாடி தான், ஜூன் மாதம்தான் வந்து ஒயிட் ஹவுஸில் மெலானியா ட்ரம்ப்பும் பேரன் ட்ரம்ப்பும் குடியேறார். அது வரையிலும் ட்ரம்ப் மட்டும்தான் அங்கே இருந்தார். இந்த ட்ரம்ப் டவர் வந்து 5th Avenue நியூயார்க்கில் இருக்குது. அந்த ஹோல் ஃப்ளோரே பேரன் ட்ரம்ப்புக்காக ஒதுக்கப்பட்டது. இப்படி சிறு குழந்தையாக இருந்த பொழுதே மிகப்பெரிய ஒரு ஆடம்பரத்துடன் வளர்க்கப்பட்டவர் தான் இந்த பேரன் ட்ரம்ப். அதே மாதிரி மார்லகோ ரெசார்ட் ஒன்று இருக்குது ஃப்ளோரிடாவில். அது பல ஏக்கர் நிலப்பகுதியில் அமைந்தது அந்த ரெசார்ட். அது முதல்ல வந்து ஒரு கிளப்பாக இருந்தது, ப்ரைவேட் மெம்பர்ஸ் எல்லாம் வரலாம். அப்புறம் மறுபடியும் அந்த கிளப்பை மூடிட்டு இவருடைய சொந்த பயன்பாட்டிற்காக அந்த மாரலாகோ ரெசார்ட்டை வச்சிருக்காரு. அதில் மிகப்பெரிய கால்ஃப் கோர்ஸ் இருக்குது. இந்த கால்ஃப் கோர்ஸில் பேரன் ட்ரம்ப்பும் டொனால்ட் ட்ரம்ப்பும் சேர்ந்தே விளையாடுவாங்க. அப்புறம் பாம் பீச் ரெசார்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது ஃப்ளோரிடாவில். அது வந்து 10,000 ஸ்கொயர் ஃபீட்டில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களோன்னு சொல்லலாம். அதில் ஹாலிடே சமயத்தில் Barron Trump, Melania Trump, Donald Trump இவர்கள் அங்கே போயிருப்பாங்க. அங்கேயும் இவருக்கு எல்லா வசதிகளும், அந்த குழந்தை வளர்ப்புக்கு என்னென்ன தேவைகளோ அதை எல்லாமே அங்கு செய்து வைத்திருந்தார்கள். இப்படி ஆடம்பரமாக வளர்ந்தாலும் எளிமையான முறையில் மிகப்பெரிய தொழிலதிபரனுடைய மகன் என்ற எண்ணம் இல்லாமல் இவருடைய தாய் மெலானியா ட்ரம்ப் வளர்த்தி வந்தார். சின்ன பையனாக இருக்கிறப்ப இவருடைய ஸ்டாக்ஸ், இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்து டொனால்ட் ட்ரம்ப்பே இவர் மேலே பண்ணார். ஃபேஸ்புக், அமேசான், மைக்ரோசாஃப்ட் இது போன்ற கம்பெனிகளுடைய ஸ்டாக்ஸை வந்து இவர் பெயரில் வாங்கினார்கள். இப்படி பிறக்கும் பொழுதே பார்ன் வித் கோல்டன் ஸ்பூன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு தங்க ஸ்பூனோடு பிறந்தவர் தான் இந்த பேரன் ட்ரம்ப். பேரன் ட்ரம்ப் வந்து 10 வயசாக இருக்கிறப்ப ஒயிட் ஹவுஸ் போயிட்டார். குறைஞ்ச வயசில் ஒயிட் ஹவுஸ்க்கு போன ரெண்டாவது குழந்தையாக இவர் கருதப்படுகிறார். இதற்கு முன்னாடி கென்னடியோட பையன் கென்னடி ஜூனியர் அவர் வந்து குறைந்த வயதில் வெள்ளை மாளிகைக்குள் இருந்தவராக கருதப்படுகிறார். இப்போ மீண்டும் 17.5 வயசுல போகின்ற நபராக பேரன் ட்ரம்ப் இருக்க போறாரு. இப்போ ஒயிட் ஹவுஸில் போறாரு. அதற்கு பின்பு இன்னும் 2.5 மாதங்களில் அவருக்கு வயது 18 போகிறது. அப்போ அவர் வந்து ஒரு இண்டிபெண்ட் சைல்டு, ஒரு மனிதன், ஒரு மேஜர் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு பின்பு அவரை பற்றி பத்திரிகையில் கூட கிரிட்டிசைஸ் பண்ண முடியும். இப்போ குழந்தையா இருக்கிறப்ப பப்ளிக் டொமைனில் கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. இதுதான் அமெரிக்காவில் இருக்கிற விதி. இந்தியாவில் கூட அப்படி தான். குழந்தைகள் பற்றி யாரும் பேசக்கூடாது, அடிக்கக்கூடாது, அவர்களை பற்றியான செய்தி வருகின்ற பொழுது படத்தை காண்பிக்கக்கூடாது, பெயரை எழுதக்கூடாது அப்படிங்கிறது நம்ம நாட்டில் இருக்கிற சட்டம். பேரன் ட்ரம்ப் வந்து முதல்ல படித்ததை வந்து ஹோம்லேயே படித்தாங்க. அது வந்து ஹோம் ஸ்கூலிங் சொல்லுவாங்க. மெலானியா ட்ரம்ப் வந்து குழந்தையா இருக்கிறப்ப மற்ற மாணவர்கள் படிக்கிற இடத்துக்கு அனுப்பக்கூடாதுங்கிற காரணத்தினால ஹோம் ஸ்கூலிங்கே பண்ணிட்டாங்க. இவங்களுடைய தாய்மொழியான அம்மாவோட தாய்மொழி ஸ்லோவேனியா, அந்த மொழியும் இவருக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ஃப்ரெஞ்சு தெரியும், ஸ்லோவேனியா தெரியும், ஜெர்மன் லாங்குவேஜ் தெரியும். இப்படி பல்வேறு மொழிகளில் புலமை ஏற்படும்படி மெலானியா ட்ரம்ப் அவர்கள் இந்த பேரன் ட்ரம்பை வளர்த்தார். இவங்க படித்த ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஸ்கூல்ஸ். ஒன்று வந்து கொலம்பியா கிராமர் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல், இது வந்து நியூயார்க் சிட்டியில் இருக்குது. அதுக்கு பின்னாடி செயின்ட் ஆண்ட்ரூஸ் இன் மேரிலேண்ட், அந்த மேரிலேண்ட் வந்து வாஷிங்டன் பக்கம் இருக்குது. அங்கே வந்து செயின்ட் ஆண்ட்ரூஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்கூலில் படிக்க வச்சாங்க. அந்த ஸ்கூலினுடைய டியூஷன் ஃபீஸ் மட்டும் வருஷத்துக்கு 45 லட்சம். நம்ம ஊர்லேயே வந்து 15 லட்சம், 20 லட்சம். நம்ம ஊரை கம்பேர் பண்ணுறப்ப பேரன் ட்ரம்ப் படித்த அந்த செயின்ட் ஆண்ட்ரூஸ் ஸ்கூல் இவருடைய டியூஷன் ஃபீஸ் வந்து கொஞ்சம் பரவாயில்லாத மாதிரி தான் தெரியுது. அப்புறம் 2017லேருந்து ஆக்ஸ்பிரிட்ஜ் அகாடமி அப்படின்னு ஒன்று இருக்குது ஃப்ளோரிடாவில். எப்படி இந்த கேம்பிரிட்ஜ் மாதிரி அங்கே வந்து ஆக்ஸ்பிரிட்ஜ், அதில் வந்து படித்தார். அது வந்து 35 லட்சம் ரூபாய் தான் டியூஷன் ஃபீஸ். இப்படி படித்த நல்ல ஸ்கூலில் படித்தார் இந்த பேரன் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய உயரம் வந்து 6 அடி 2 அங்குலம். டொனால்ட் ட்ரம்ப்போட பையன், கடைசி பையன் பேரன் ட்ரம்ப், அவரோட உயரம் வந்து இப்போ அது 6 அடி 7 அங்குலம். இன்னும் 2 வருஷத்துக்கு வளர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அநேகமாக 7 அடி எட்டிடுவார்னு நினைக்கிறேன். அவருடைய ஹைட்டை பற்றி மீடியாலே டிஸ்கஸ் பண்ணாங்க. ஸ்வீரிங் அண்ட் செர்மி நடந்தது பார்த்துருப்பீங்க. அதில் ட்ரம்ப்பை விட உயரமாக தெரியும். மெலானியா ட்ரம்ப் வந்து ஒரு மாடல். அவங்க எப்போவுமே ஸ்கின் கேரில் வந்து அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. அவங்களே ஒரு கம்பெனி ஆரம்பித்து அதில் வந்து மாய்ஸ்சரைசர் ஒன்று சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது வந்து கேவியரே அப்படின்னு பேர். அந்த மாய்ஸ்சரைசரை தான் பேரன் ட்ரம்ப்புக்கும் யூஸ் பண்ணாங்க. பொதுவாகவே மேற்கத்திய நாடுகள் எல்லாருமே வந்து கலர் வெள்ளையாக தான் இருக்கும். பேரன் ட்ரம்ப் வந்து அவருடைய ஸ்கின்னை பார்த்தீங்கன்னா அப்படியே க்ளோ ஆகும். அதுக்கு ஒரு வேளை இவங்களுடைய மாய்ஸ்சரைசர் காரணமாக அப்படின்னு தெரியல. நம்ம ஊரை பொறுத்தவரை என்ன மாய்ஸ்சரைசர்? தேங்காய் எண்ணெய் வந்து முகத்துக்கு தடவுறது தான் மாய்ஸ்சரைசர். இவங்க செய்கிற மாய்ஸ்சரைசர் விட தேங்காய் எண்ணெயினுடைய எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். தினந்தோறும் நம்ம வந்து முகத்துக்கு தேங்காய் எண்ணெயை பூசினா முகம் பளபளப்பாக கண்டிப்பாக இருக்கும். பேரன் ட்ரம்ப்புக்கு பிடிச்ச விளையாட்டு வந்து சாக்கர், அதாவது வந்து ஃபுட்பால்னு சொல்லலாம். அதனால் அந்த ஃபுட்பால் பிளேயர்ஸ் எல்லாமே வந்து மிகப்பெரிய ஃபுட்பால் பிளேயர்ஸோடலாம் ஃபோட்டோ எடுக்க வைப்பார் ட்ரம்ப்பு. ஸ்கூல் டீமில் இருந்தார். ஆக்சுவலாக இவர் இருக்கிற உயரத்துக்கு பேஸ்கெட் பால் பிளேயராக போனால் மிகவும் சிறப்பாக இருந்திருக்கும். இவருக்கு செப்பரேட் ஸ்விம்மிங் பூல், அதே போல் ஹோம் தியேட்டர். இந்த ஹோம் தியேட்டரில் சினிமா எஃபெக்ட் வர்ற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி குதிரை ஏற்றம், மாரலாகோ ரெசார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் ரைடிங்லாம் வந்து இவருக்கு குழந்தையாக இருக்கிறப்ப பழக்கி விட்டுருக்காங்க. இப்படி பல்வேறு வித்தைகளையும் கலைகளையும் வந்து மெலானியா ட்ரம்ப் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அவங்க அம்மாவனுடைய முழு கவனத்தில் வளர்ந்தவர் தான் இந்த பேரன் ட்ரம்ப். உங்களுக்கு வந்து ஹில்லாரி கிளின்டன் தெரியும். டொனால்ட் ட்ரம்புக்கும் ஹில்லாரி கிளின்டனுக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே பிடிக்காது. எப்போவுமே வந்து ஹில்லாரியை வந்து திட்டிக்கிட்டே இருப்பார் டொனால்ட் ட்ரம்ப். ரெண்டு பேருமே வந்து எலியும் பூனையும் மாதிரி அரசியலில். அப்படி இருக்கிறப்போ மீடியாவிலேருந்து ஒரு பத்திரிகை நிருபர்கள் எல்லாமே கேட்குறாங்க ஒரு கேள்வி, டொனால்ட் ட்ரம்பிடம் பிடித்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி. ஹிலாரி கிளின்டன் என்ன சொன்னாங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய குழந்தைகளை வந்து மிகவும் சிறப்பாக வளர்த்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, டொனால்ட் ட்ரம்ப்பும் ட்ரிங்க்ஸ் சாப்பிட மாட்டார், குழந்தைகளும் ட்ரிங்க்ஸ் சாப்பிட மாட்டாங்க. அப்படி ரொம்ப ஒழுக்கமான முறையில் தங்களுடைய குழந்தைகளை வந்து டொனால்ட் ட்ரம்ப் வளர்த்திருக்கார். அதுதான் நான் வந்து அவரிடம் காண்கின்ற ஒரு சிறப்பு அம்சம் சொல்லி ஹில்லாரி கிளின்டன் சொல்லியிருக்கிறாங்க. பேரன் ட்ரம்ப்புக்கு வந்து பிடிச்சது பவுலிங். இங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, நம்ம சென்னையிலே இருக்கும் அந்த பவுலிங் கேம்ஸை நம்ம போய் எடுத்து அந்த பாலை போடலாம். முதல்ல சத்தியம் தியேட்டர்லாம் வச்சுருந்தாங்க. அது மாதிரி அந்த பவுலிங் அல்லே வந்து நியூயார்க்கில் உள்ள ஃப்ளாட்லேயும் செட் பண்ணியிருந்தாங்க, ஒயிட் ஹவுஸ்லேயும் செட் பண்ணியிருந்தாங்க. அவர் கூட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரவழைச்சு விளையாண்டுட்டு இருப்பார். அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவருக்கு வந்து செக்யூரிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். அவருக்கும் மட்டுமல்ல, அவங்களுடைய குடும்பத்திற்கும் செக்யூரிட்டி கொடுக்கணும். இந்த பேரன் ட்ரம்ப்பிற்கும் சீக்ரெட் சர்வீஸ் செக்யூரிட்டி இருக்குது. இவர் ஸ்கூலுக்கு போனாலும் சரி, வெளியே எங்கே போனாலும் செக்யூரிட்டி, சீக்ரெட் சர்வீஸ் இருக்கும். இப்போ வந்து மைனர் வந்து எப்பவும் அப்பா அம்மாவோட தான் போயிட்டுருப்பாங்க. அந்த சமயத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு கொடுக்குற செக்யூரிட்டியே போதும். மேஜர் ஆன பின்னாடி வருகின்ற மார்ச் மாதம் இவர் 18 வயது பூர்த்தி ஆகின்றது. அந்த சமயத்தில் இவருக்குன்னு ஒரு தனியாக ஒரு செக்யூரிட்டி டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க, ஒரு தனி பாதுகாப்பு கொடுக்கப்படும். அப்பா அம்மாவோட போனாலும் சரி போகாட்டியும் சரி, இவருக்கு தனி பாதுகாப்பு ஒன்று மார்ச் மாதத்துலேருந்து கொடுக்க போகிறாங்க. பேரன் ட்ரம்ப் வந்து பல லக்ஸுரி கார்ஸை வந்து அவங்க அப்பா வச்சுருந்தாலும் அதில் அவர் தனியாக பயணம் பண்ணுறதில்ல. ஏன்னா வந்து குழந்தை அப்படிங்கிறதுனால. நீங்கள் பல வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க, எப்போவுமே அப்பா அம்மாவோட தான் போவார். அதே மாதிரி ஃப்ளைட்டில் வந்து ஏர்ஃபோர்ஸ் ஒன்லேருந்து இறங்கி வர்றதையும் இந்த லிமோசின் காரில் இறங்கி வர்றதையும் பார்த்துருப்பீங்க. எல்லாமே டொனால்ட் ட்ரம்ப்போட தான். எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப் மாதிரியே பேரன் ட்ரம்ப்பும் மேனரிசம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ இந்த எலெக்ஷனில் ரிப்பப்ளிக்கன் கேம்பெயினில் இவர் போகல. ஆனால் இந்த வயசுலேயே தன்னுடைய தந்தை டொனால்ட் ட்ரம்ப்புக்கு பொலிட்டிக்கல் அட்வைஸ் கொடுக்கறதாக சொல்கிறாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இவர் மேஜரான பின்னாடி அரசியலில் குதிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. டொனால்ட் ட்ரம்ப்புக்கு பிறகு அரசியலில் பேரன் ட்ரம்ப் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய மருமகன் குஷ்னர் இருக்கார். அந்த குஷ்னரோட மனைவி தான் இவாங்கா ட்ரம்ப். அந்த இவாங்கா ட்ரம்ப் டொனால்ட் ட்ரம்ப்போட பொண்ணு. இந்த இவாங்கா ட்ரம்ப்பினுடைய கணவன் குஷ்னர், அவரும் சவுதி அரேபியானுடைய பிரின்ஸ் முகமது பின் சல்மான் அப்படின்னு சொல்லுவாங்க. எம்பிஎஸும் குஷ்னரும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ். இப்படி குஷ்னர் வந்து அவரும் பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்டட். ஏற்கனவே வந்து டொனால்ட் ட்ரம்ப் பிரசிடெண்ட்டாக இருந்தப்ப இவர் அட்வைசராக இருந்தார். இப்போவும் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறதாக சொல்கிறாங்க. இப்படி டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய குழந்தைகளை மிகவும் ஒழுக்கத்துடன் வளர்த்திருக்கின்றார். மெலானியா ட்ரம்ப் அதே மாதிரி ஒரு நல்ல தாயாக இருந்திருக்கிறார். அவர் பெரிய பிஸ்னஸ் மேனோட ஒய்ஃபாக இருந்தாலும், பழைய ஒரு மாடலாக இருந்தாலும் மிகவும் சிறப்பாக தன்னுடைய குழந்தைகளை வளர்த்திருக்கின்றார். அந்த குழந்தைகள் யாருமே மதுவிற்கோ போதைப் பொருளுக்கோ செல்வதே இல்லை. எனவே நாமும் நம்முடைய குழந்தைகளை நல்ல முறையில் வளர்ப்போம். அவர்கள் இது போன்ற நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு எதெல்லாம் நமக்கு ஒவ்வாதோ மது, போதைப் பொருட்கள் இதையெல்லாம் தவிர்த்து மிக சிறந்த குடிமகன்களாக குடிமகள்களாக உருவாக வேண்டும்.